அதிமுக இரண்டாக பிளவுபட்டதை அடுத்து ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் சசிகலா ஆதரவினர் ஒரு அணியாகவும் செயல்பட்டு வருகின்றனர். பதவி, பணம் என்று எதை பற்றியும் கவலைப்படாமல் சில எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதில் ஒருவரான o k sinnaraj Mettupalayam தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இவர் காரமடை அருகே உள்ள ஓசூர் கிராமத்தை சேர்ந்தவர். விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர். தொடர்ந்து இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக உள்ளார். இந்நிலையில் தனது தொகுதிக்கு வந்த சின்னராஜ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது, சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தபோது திமுக உறுப்பினர்கள் நடந்து கொண்ட விதம் அவர்களது சொந்த ஆதாயத்திற்காக நிகழ்த்தப்பட்டது. ஓபிஎஸ் தலைமையில் நாங்கள் ரகசிய வாக்கெடுப்பு கேட்டது அதிமுகவும் அதன் அரசும் ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிடக் கூடாது என்கிற எண்ணத்தில்தான். அதிமுக சட்டமன்ற கொறடாவின் உத்தரவை மீறி நான் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வாக்களித்துள்ளேன். அதற்காக சபாநாயகர் எனது எம்எல்ஏ பதவியை பறித்தாலும் எனக்கு கவலை இல்லை என்றவர், நான் என் மனசாட்சிப்படியும் மக்களின் கருத்துக்கும் மதிப்பு கொடுத்தும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசுக்கு எதிராக வாக்களித்தேன். உண்மை வென்றே தீரும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்றும் கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.